உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வெண்டைக்காவை எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா இந்த மாதிரி வெண்டைக்காய் ஃப்ரை செஞ்சு கொடுங்க. ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நான் ஆல்ரெடி வெண்டைக்காவை வச்சு எண்ணெய் கம்மியாக ஃப்ரை பண்ணாத மாதிரி ஒரு ஃப்ரை ரெசிபி கூட போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற ஸ்டெப்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் சூப்பர் கிறிஸ்பியான வெண்டைக்காய் ஃப்ரை கிடைக்கும். நான் இன்றைக்கி ஐநூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் அந்த கார்னரை கட் பண்ணிவிட்டு நாலாக ஸ்லிட் பண்ணிக்கோங்க. கத்தி வச்சு கட் பண்ணும்போது கொஞ்சம் ப்ரா ப்ராப்பராக கட் பண்ணுங்கள், கேர்ஃபுல்லாக இருங்க. நாலாக கட் பண்ணதுக்கப்புறமா இந்த சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா அந்த ஒயிட் போர்ஷன், அந்த விதையோட அந்த ஒயிட் போர்ஷனையும் சேர்த்து ரிமூவ் பண்ணிடணும். இந்த மாதிரி ஃப்ரை ரெசிபி செய்யும்போது நீங்கள் அந்த ஒயிட் போர்ஷனோடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்பினஸ் கிடைக்காது. அதை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமும் உங்களுக்கு வெண்டைக்காய் பெருசாக இருக்க மாதிரி இருந்தால் இன்னொரு ஸ்லிட் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா வெண்டைக்காவையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா டாஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உப்பு சேர்த்து வெண்டைக்காய் கூட நம்ம கோட் பண்ணும்போது உப்பு நல்லா சாரும், லைட்டாக உங்களுக்கு தண்ணி விட்டும் வரும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க தேவையில்ல. இது கூட ஒரு அரை லெமனோட ஜூஸ் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறதுனால வெண்டைக்காயில் இருக்க வளவளப்பு தன்மை எடுத்துரும். கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கை வச்சு இந்த மாதிரி விரடி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் கோட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது அப்படியே தனியாக இருக்கட்டும். ஒரு பவுலில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா நான் வீட்டில் அரைச்சது தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாத்தையுமே ஒன்று சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ப்ரீமிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி கூட பாட்டிலில் போட்டு வச்சுட்டு அப்பப்போ யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கூட தனித்தனியாக இல்லாத மாதிரி கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காயில் இதை கொஞ்சம் கொஞ்சமாக பவுடர் ஆட் பண்ணிவிட்டு டாஸ் பண்ணி கொடுக்கணும். கை வச்சு கிளறக்கூடாது. இந்த மாதிரி டாஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு கோட்டாகி வரும். அதே போல் மொத்தமாக வந்துட்டு மாவை ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி டாஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு இடம் கூட விடாமல் கம்ப்ளீட்டாக கோட்டாகி வந்துடும். தண்ணி கொஞ்சம் கூட தேவையே படாது. உங்களுக்கு அதை மீறி தண்ணி தேவைப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி லைட்டாக தெளித்து மட்டும் இந்த மாதிரி கோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைனலாக என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை மேலாப்பில் இந்த மாதிரி போட்டுட்டு ஃபைனலாக ஒரு டாஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது இன்னுமே நம்மளுக்கு வெண்டைக்காய் சூப்பராக கிறிஸ்பியாக வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ஸ்டெப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி டாஸ் பண்ணி கொடுக்கும்போதே தெரியும் மாவு கோட்டாகி இருக்கிற பதம். எக்ஸ்ட்ரா மாவு இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை, அதை வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் மாவு யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா அந்த மாதிரி வெண்டைக்காவை பிரித்து போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கருக விடாமல் பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பர் கிறிஸ்பியான வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடும். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், பருப்பு சாதத்துக்குலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.